பெண்களுக்கு உரிய பாயிண்ட் இது. Kudukai Varmamன்றது பெண்களுக்கு உரிய வர்ம புள்ளி. இது நான்கு மொத்தம் பத்து விரல் இறங்கணும். இங்கே பாருங்க, தொப்புலேருந்து பத்து விரல் வரணும். இது வந்து குழந்தை இப்போ இருக்கிறனால இவங்களுக்கு என்னன்னா கிட்டத்தட்ட அந்த பெண் பெண் குறினா அந்த மதன மேடுன்னு சொல்லுவாங்க. அந்த பெண் குறியில் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து முடியும். சிசேரியன் அந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அடி வெயிட்டில் வந்து எண்டில் முடியும். இந்த பகுதி தான் இந்த பத்தாவது விரல் இந்த முடிகிற இடம், இந்த தசை பகுதி. இடது கட்டை விரலை இங்கே வைக்கணும், வலது கட்டை விரலை இப்படி அழுத்தணும். எப்போ எப்போதுமே Kudukai Varmam செய்வதற்கு முன் பள்ள வர்மம் செய்யணும். பள்ள வர்மன்றது பெண்களுக்கு உரியது, கர்ப்பப்பை இயக்குவதற்கு. இது மார்பு காம்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த மார்பு காம்பு டெட் எண்டு முடிகிற இடம் வந்து எங்கே விழா எலும்பு முடியுதோ இதுக்கு பேர் முண்டல் வர்மன் பேர். இந்த முண்டல் வர்மத்தில் இந்த இரண்டு விரல் உள்ளே இருக்குது. இது இந்த பகுதி தான் பள்ள வர்மன் பேர். இந்த பள்ள வர்மத்தில் இந்த தசை பகுதியில் அடிச்சுட்டு மேல்முகமாக வெளிமுகமாக மூணு சுழற்சி மூணு சுழற்சி வெளிமுகமாக பண்ணிவிட்டு அப்புறம் தொப்புலேருந்து எட் பத்து விரல் வரணும். இது குழந்தையினோட அளவு இருக்கிறனால குழந்தையினோட கை விரல் அளவுக்கு தான் வரணும். யார் பேசுகிறோ அவங்களோட அளவுக்கு வரணும். இந்த நேர்கோட்டில் வந்தால் பெண்ணுடைய அந்த மதன மேடுன்னு சொல்லுவாங்க. இந்த சதை பகுதி கிட்டத்தட்ட அந்த மேட்டு பகுதியில் வந்து நிற்கும். கரெக்டாக இடது கை இங்கே வைக்கணும், வலது கை இங்கே வைக்கணும். உள்முகமாக மூணு முறை அழுத்தி எடுக்கணும். எடுத்துட்டிங்கனால கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். அதிக உதரப்போக்கு அது என்னென்ன இருக்குதோ, வெள்ளைப்படுதல் எவ்வளோ கர்ப்பப்பை நீர் கட்டி எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். அந்த மாதாந்திர தீட்டுத்தனத்தில் தாங்க முடியாத, அது பொறுக்க முடியாத அடி வயிறு வலி இருக்கும், இதில் சரியாயிடும். மூணு ட்ரிப் அழுத்தி எடுத்தாலும் ரிலீஸ் ஆகிடும்.